தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் செந்தில்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே வணக்கம். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்கி, மாண்புமிகு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அருமை அண்ணன் அவர்களை வணங்கி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட புக்கரவாரி, கள்ளக்குறிச்சி ஒன்றியம் புக்கரவாரி ஊரில் இருக்கிற அந்த உயர்நிலைப்பள்ளி கிட்டத்தட்ட பழமையான ஒரு பள்ளி. போக்குவரத்து வசதி ரொம்ப நெருக்கடியான ஊர். அந்த ஊர் நகரத்துக்கு வரணும்னா கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் வரணும். வெறும் ஆசிரியர்கள் வந்து அங்கே பணியாற்றுவதற்கே ரொம்ப பயப்படுவாங்க. அப்படி போக்குவரத்து வசதி இல்லாத ஒரு ஊர் அது. அந்த ஊரில் சுமார் ஒரு 5000 மக்கள் தொகை கொண்ட ஊர் அது. அங்கே இருக்கிற மக்கள் பெரும்பாலானவர்கள் கேரளா, மங்களபுரம், பெங்களூர் இந்த மாதிரியான ஏரியா இடங்களுக்கு பிழைப்பதற்காக செல்வார்கள். ஆனால் அங்கே இருக்கிறவர்கள் வந்து பள்ளிக்கு மாணவர்களை அனுப்புவது என்பது மிக கடினமான விஷயம், மிக சிரமமான விஷயம். அதற்கிடையில தான் அங்கே மாணவர்கள் வந்து கல்வி பயில்றாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் அங்கே அதிகமாக அதில் படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 153 பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் படிக்கிறாங்க. மாணவர்கள் குறைவாகத்தான் படிக்கிறார்கள். அதே போல் அங்கே கட்டடங்கள் வந்து இப்போ இருக்கிற கட்டடமும் ரொம்ப பழமையான கட்டடம் தான். ஆகையினால புதிதாக கட்டடம் வந்து மிக சிறப்பாக அந்த இடத்துல கட்டி கொடுக்கணும். அதே போல் அந்த வெளிவட்ட அந்த சுற்று சுவர், அந்த பள்ளி வந்து ஏரியை ஒட்டி இருக்கிற பள்ளி. பள்ளிக்கு அனுப்பும் பொழுதே மழைக்காலங்களில் ஆசிரியர்களுக்கு அங்கே பெற்ற பேரண்ட்ஸுங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பய உணர்வோட தான் அந்த பள்ளி அங்கே இயங்கிட்டு இருக்குது. ஏன்னு சொன்னால் விளையாடணும் போகணும்னு சொன்னால் நேரம் ஏரிக்கு தான் போவோம். ஏரியை ஒட்டி தான் இருக்குது, அது புறம்போக்கு இடத்துல தான் இருக்குது. இன்னும் நம்ம சிஓக்கு இன்னும் எழுதி கொடுக்கல, இந்த மாதத்தில் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க, அது இன்னும் ஒப்படைக்கல அதில் என்ன. அதே போல் அந்த பள்ளி வந்து மிக உள்ளபடியே வந்து நல்லா படிக்கிற ஏரியா, மக்கள் நல்லா பசங்க படிக்கிற பசங்க தான். ஆனால் அந்த பள்ளிக்கு அனுப்புறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. ஆகையினால பள்ளி வந்து மிக சிறப்பாக அந்த கட்டிடங்களை கட்டி மாணவர்களை வந்து பயில வைக்கிறதுக்கு அந்த பேரவங்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அச்ச உணர்வை போக்குற வகையில் சுற்றுச்சுவர் அமைத்து தரணும். அதே மாதிரி அங்கே போதிய அந்த டாய்லெட் வசதி, அந்த வசதிகள் இப்போ பிள்ளைகளுக்கு சரியான இடத்துல அது இல்லை, அதுவும் கட்டி கொடுக்குன்னு சொல்லி மாண்புமிகு அமைச்சர் அவர்களை பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த பள்ளிக்கூடம் அங்கே இருக்கின்ற சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அதனுடைய நிலவரம் என்ன என்பதை மிக ஆக்கப்பூர்வமாக நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லியிருக்கிறீங்க.
அதனால்தான் அந்த சூழ்நிலை கருதான் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆட்சியில்தான் அன்றைக்கு நடுநிலை பள்ளியாக இருந்ததை உயர்நிலை பள்ளியாக நம்முடைய மாண்புமிகு இன்றைய நிதித்துறை அமைச்சர் அன்றைக்கு எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தபோது அந்த தரம் உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நான் பதிலில் நான் சொன்னது மாதிரி தான் ஏற்கனவே நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கட்டிடங்கள் தேவைப்படுகிறது இல்லை என்று சொல்லல. இந்த ஆண்டே, இந்த கல்வி ஆண்டே அதை நான் கண்டிப்பாக நம்முடைய நபார்டு வங்கியின் மூலமாக நீங்கள் கேட்பதெல்லாம் கண்டிப்பாக நாம் கட்டித் தருகிறோம். போக்குவரத்தை பற்றி சொன்னீங்க, அதை கண்டிப்பாக நம்ம மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சருடைய கவனத்திற்கும் இதை நாங்கள் கண்டிப்பாக கொண்டு செல்கிறோம். கண்டிப்பாக பொதுவாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் பேசும்போது கூட சொல்லியிருக்காங்க, இந்த 33 மாதங்கள் என்பது முன்னேற்ற மாதங்களாக தான் கருதுவதாக சொல்லிவிட்டு, நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை என்று வரும்போது ஏறத்தாழ நம்ம உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்முடைய பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக ஒரு 7500 கோடி ரூபாய் 5 ஆண்டுகளில் இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 33 மாசத்துல ஒரு 3061 வகுப்பறையை நம்ம திறந்திருக்கோம். நம்ம 21 ஆய்வகங்கள் நம்ம திறந்துட்டோம். நம்ம 700 மீட்டருக்கு இது வரைக்கும் நம்ம சுற்றுச்சுவர் நம்ம வந்து உருவாக்கி கொடுத்துட்டோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அதை கணக்கீடு செய்யப்பட்டு எதெல்லாம் சிதலமடைந்திருக்கின்றதோ அதெல்லாம் இடித்திருக்கிறோம், யாரெல்லாம் மரத்தடியில் உட்கார்ந்து படிச்சிருக்காங்களோ அதுக்கெல்லாம் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் நம்ம முடிச்சோம். நம்ம ஏற்கனவே நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் கூட அவருடைய பதில் உரையில தொடக்கப்பள்ளி நடுநிலை பள்ளிக்கு எத்தனை கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு, எத்தனை கட்டிடங்கள் இன்றைக்கு தொடர்ந்து கட்டி கொண்டிருக்கின்றோம் என்பதெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக இப்பொழுது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 3061 வகுப்பறைகள் மட்டுமல்லாமல் இப்பொழுது தொடர்ந்து ஒரு 3000 வகுப்பறைகள் கட்டி கொண்டிருக்கின்றோம். அதில் 105 ஆய்வகங்கள் கட்டி கொண்டிருக்கின்றோம். 2100 மீட்டருக்கு சுற்றுச்சூழல் இன்னைக்கு எழுப்பப்பட்டிருக்கின்றது. 5 மாணவர் விடுதி, 5 மாணவியர் விடுதி என்று தொடர்ந்து இன்னைக்கு அதை கட்டிட்டு தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சட்டமன்றத்தை சார்ந்திருக்கின்ற பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர் இந்த 2 நாட்கள் மட்டுமல்ல, தொடர்ந்து எங்களுடைய பள்ளிக்கூடங்களுக்கு கண்டிப்பாக இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவைப்படுகிறது என்று தொடர்ந்து அதை வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கின்றார்கள். இந்த ஃபேஸ்ல அது விடுபட்டது போன்றது என்று சொன்னாலும் கண்டிப்பாக அடுத்த ஃபேஸ்ல அதை கண்டிப்பாக எடுத்து எதற்கெல்லாம் முன்னுரிமை இது வழங்கப்பட முடியுமோ அதை கண்டிப்பாக வழங்கப்பட்டு உடனடியாக அதை கட்டி தருகின்ற பணியில் நாங்கள் முழுமையாக எங்களை ஈடுபடுத்திக் கொள்வோம் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக இது போன்ற கோரிக்கை வைத்திருக்கின்ற அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மா. செந்தில்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கள்ளக்குறிச்சி ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி புறப்படாக்குறிச்சி ஊராட்சியில் இருக்கிற ஒரு நடுநிலைப்பள்ளி கிட்டத்தட்ட அங்கே 100 மாணவர்களுக்கு மேலே அங்கே புறப்படாக்குறிச்சி பஞ்சாயத்தில் நடுநிலைப்பள்ளியில் 100 மாணவர்களுக்கு மேலே அங்கே பயின்று வருகிறார்கள். அந்த பள்ளி இப்பொழுது 2023 செப்டம்பர் மாதத்தில் அந்த பள்ளி இடிக்கப்பட்டது. இடிக்கப்பட்டதோடு சரி, இதுவரை அந்த பள்ளி கட்டுவதற்கான எந்த முயற்சியும் எடுத்ததாக எனக்கு தெரியவில்லை. அந்த பள்ளி இப்பொழுது அங்கே இருக்கிற விஓ அலுவலகத்தில், அந்த அலுவலகத்தில் தான் அந்த மாணவர்களை தங்கி படிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. இதே போல் நிறைய பள்ளிகளின் தொகுதியில் கிட்டத்தட்ட 290 அதாவது 300 பள்ளிகளுக்கு மேலே இருக்குது. உள்ளாட்சி தேர்தலுக்கு பிறகு நிறைய கட்டடங்கள் இடிக்கப்பட்டது.
புதியதாக கட்டுவதற்கு அந்த கட்டடங்கள்லாம் ரொம்ப மோசமாக இருந்த நிலையில இடிச்சிட்டாங்க. ஆனால் இதுவரை எந்த கட்டிடங்கள் வந்து புதியதாக நிறைய பள்ளிகளில் போகிற இடத்தெல்லாம் அந்த இருக்கிற சிக்கலை தான், சுற்றுச்சுவர் இல்லை, பள்ளிகள் இடிச்சாங்க, அதுக்கப்புறம் புதுசாக கட்ட முடியல. இது எங்கே கேட்கறது, நாங்களே சிஓ கிட்ட கேட்குறோம், இல்லை உங்கள் ஃபண்டில் கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு ஃபஸ்ட்டு வருஷத்தில் 2 வகுப்பறை பள்ளி கட்டுறதுக்கு நிதி கொடுத்தோம். அதில் 19 லட்சம் நிதி ஒதுக்கீடு பண்ணாங்க சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில். அதே ரெண்டாவது வருஷத்தில் அதே கொடுக்குறப்போ 24 லட்சமா அதே இன்ஜினியர் போட்டு கொடுக்குறாங்க ரெண்டாவது வருஷத்தில். ஆக ஒரு 3 கோடி வந்து போதுமான அளவுலாம் இல்லை. இப்போ 32 லட்சம் நிதி உதவி ரெண்டு வகுப்பறைக்கு. இப்போ சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியாவது ஒரு 5 கோடி நிதி ஒதுக்கீடு கொடுத்தா அதுவும் ஆரோக்கியமா இருக்கு. நிறைய பள்ளிகளுக்கு மேற்கூரை இல்லை, கீழே தளங்கள் இல்லை, சுற்றுச்சூழல் இல்லை, போதிய அந்த வசதி, டாய்லெட் வசதி இல்லை. இந்த மாதிரியான சிக்கல்கள் நிறைய பள்ளிகள் இருக்குது. அது நேரடி எல்லாத்தையுமே மாவட்டங்க உங்க கவனத்துக்கு கொண்டுட்டு வர முடியாது. நாங்க போறோம்னா எங்களால் முடிஞ்சதை செய்யற அளவுக்காவது அது இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எங்க பொறுப்பு அமைச்சருக்கு தெரியும், கள்ளக்குறிச்சியில இருக்கிற அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில கிட்டத்தட்ட 20 வகுப்பறைகளுக்கு மேல மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் விரைந்து கட்டி முடிக்கப்படாததால இன்னமும் அந்த பள்ளிகள் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகமாகவே இயங்கிட்டு இருக்குது. அங்க ஒரு 20 வகுப்பறைக்கு மேல மாணவர்கள் மரத்தடியிலிருந்து பயன்
சீக்கிரம் முடிங்க கேள்வி.
இல்லை. முக்கியமானது மேடம், அரசு நகராட்சி இல்லைங்க, அங்க மாணவர்கள் வந்து மரத்தடியில உட்கார்ந்து பயில இது நான் மூன்றாவது முறையா நான் அந்த பதிவு செஞ்சுக்கிறேன். அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் விரைந்து கட்டி முடித்தால் இந்த பள்ளி இருக்கிற மாணவர்கள் அங்க உட்கார்ந்து அவன் இருக்கிற உட்கார்ந்து படிப்பான்.
சரி,
அதுக்கான சூழலை ஏற்படுத்தி கொடுன்னு சொல்லிட்டு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வாயிலாக பேரவைத் தலைவர் வாயிலாக அமைச்சர்கள் கேட்டமைக்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒன்று, ப்ராஜெக்டோட எஸ்டிமேட் வந்து ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது நம்முடைய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்வோம். அதே போன்று சட்டமன்ற உறுப்பினருடைய நிதி 5 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கீங்க. அதுக்கு உரிய பதிலை வந்து நம்முடைய நிதித்துறை அமைச்சர் தான் அது வழங்கணும். அதில் பட் எது எப்படி இருந்தாலும் நீங்கள் கேட்டது மாதிரி இந்த மரத்தடியில் உட்காந்துருக்கின்ற அந்த குழந்தைகள் அவங்களுக்கு இமிடியேட்டாக அந்த கட்டிடங்கள் கட்டி தருவதற்கு ஏற்கனவே சிஓஎஸ் மூலமாக நம்ம வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கின்ற சிஓஎஸ் மூலமாகவும் அந்தந்த லோக்கல் பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் மூலமாக நான் அந்த கணக்கீடு எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நாங்கள் அதில் அதிகப்படியாக எதற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பதை கணக்கீடு செய்துதான் இந்த நிதிகள்லாம் பகிர்ந்து அளிக்கப்பட்டு கொண்டு கண்டிப்பாக வரும் ஆண்டில் நீங்கள் சொல்வது போல அந்த மாதிரி மரத்தடியில் உட்கார்ந்திருக்கிற குழந்தைகள் அதிகப்படியாக முன்னுரிமை வழங்கப்பட்டு அந்த கட்டிடங்களை கட்டி தருவதற்கு கண்டிப்பாக நம்ம முயற்சி செய்வோம். நன்றி.